ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம செடியில் ஃப்ரெஷ்ஷாக செம்பருத்தி பூ பறித்து செம்பருத்தி பூ டீ தாங்க போட போகிறோம். வாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு பூ பறிச்சுக்கலாம்.
இப்போது நம்ம மூணு பூ எடுத்துருக்கோங்க. மூணு பூவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டீ வச்சுக்கலாங்க. செம்பருத்தி பூ டீக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கலாங்க. செம்பருத்தி பூவை போட்டுக்கலாங்க. மூணு பூ போட்டுக்கலாங்க. இந்த பூ நல்லா வேகட்டுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ஒரே ஒரு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. டீ தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக கிண்டி வச்சுக்கலாங்க. இப்போ டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. டீயை வடிகட்டிக்கலாங்க. நம்மளோட செம்பருத்தி பூ டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டீ பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த டீயை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.